அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். ஐயனின் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எதிரணியில ரொம்ப அழகா பேசுனீங்க. அவரை போட்டா துவர முளைக்கும், துவர போட்டா அவரை முளைக்கும். அப்படி ஒரு நாட்டுல வாழ்ந்த தலையே இல்லாத ராணி தூரே இல்லாத குளத்துக்கு, கரையே இல்லாத குளத்துக்கு தூரே இல்லாத குடத்தை எடுத்துட்டு போனாராம். அதை பார்த்த கண்ணே இல்லாத குருடே காதே இல்லாத செவிடங்கிட்ட சொல்ல, அவன் உடனே என்ன பண்ணிட்டேன், துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டேன். அவன் சுடும்போது அது வழியா வந்த மான் மேல படாம மான் வயிற்றுல இருந்த குட்டி மேல பட்டு குட்டி செத்து போச்சு. அதை உடனே அறுத்து கலக்கி குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு அது தோலை காயாத பந்தல காய போட, அதை கண்ணே இல்லாத பருந்து அடிச்சுட்டு போக, அதை காலே இல்லாத முறவை விரட்டிட்டு போக, அவன் காலில் குத்தின கண்டங்கத்திரி முள்ளு தலைக்கு மேல வெளியில வந்துருச்சா. ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரா, ஏதாவது ஒரு வைத்தியத்தை போய் வைத்தியம் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனா அவர் சொன்னாரா, ஆரை இலை துளிச்ச இலை எல்லாத்தையும் கைப்படாம புடுங்கி உரல் படாம அரைச்சு நாக்குப்படாம நக்குடா, அது முத நாள் பத்தியம்னு சொன்னாராம். இப்படி ஒரு வைத்தியம் சொன்ன வைத்தியருக்கு ஏதாவது சன்மானம் கொடுக்கணும்னு சொல்லி நம்மாளு அடியே இல்லாத படி எடுத்து ஓட்ட மூட்டையில ஒன்பது மூடை உளுந்து அளந்து சக்கரமே இல்லாத வண்டியில நொண்டி வண்டி ஓட்ட குருடே வழிகாட்ட வண்டி வாட்டுக்கு போய்கிட்டே இருந்துச்சான். ஏதாவது விளங்குச்சா? இந்த இப்ப ராமச்சந்திரன் சார் வந்து பேசிட்டு போனாரே, அதைத்தான் இப்ப நான் சொன்னேன்.
சரி, நீங்க சொன்னது கரெக்ட். அதாவது அறிவியல் வளர்ச்சி அடையாதனால அந்த வண்டியில போயிட்டு இருக்கு, கார்ல போல.
அதுதான், அதனாலதான் அதை வந்து என்ன சொல்றது, எதிரணியோட தாக்கம் அப்படிதான் இருக்குன்றதை தான் நான் அந்த இடத்துல நான் சொல்ல வரேன். ராமச்சந்திரன் சார் ரொம்ப அழகா ஒரு ரெண்டு மூணு பாட்டெல்லாம் பாடினாரு. அம்மா வீரமகாளி எங்க அழகு வீரமகாளி. ஆனா இந்த காலத்துல தானே நீங்க மைக்கை வச்சு பேசுறீங்க, அந்த காலத்துல எங்களுக்கு மைக்கே தேவைப்படலையே. அதனாலதான் நாங்க சொல்றோம், இப்ப இந்த அறிவியல் வளர்ச்சி வந்ததுனாலதான் நாங்க சாதிச்சிருக்கோம் அப்படின்னா, இது இல்லாம இது இப்பதான் இந்த அறிவியல் வளர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த நவீனம் வந்ததுனாலதான் உங்களோட புகழ் வெளியில வந்திருக்கு. ஆனா இதெல்லாம் இல்லாம அப்பவே அந்த காலத்துல நிறைய பேர் சாதிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க. அதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க எதிரணியினரே.
இல்ல உண்மை. இப்போ வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்றாங்கல்ல, அறுபத்தி மூணு நாயன்மார் முடிஞ்சு ஏழாம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாயன்மார் கூட அறிவியல்னால கூடலையே. அதே மாதிரி ஆழ்வார்கள் பன்னெண்டு பேர் தான், அதுக்கப்புறம் யாரும் கூடுன மாதிரி தெரியலையே. பக்தி இலக்கியங்கள் அதுக்கப்புறம் எத்தனையோ வந்தது மாதிரி தெரியலையே. பக்தியில பழைய பக்தி இலக்கியங்கள் அந்த இருந்த அந்த திருவாசகம், மாணிக்கவாசகர், அந்த தேவாரம் இதுதான் இருக்கும் இல்லையே. பக்தி இலக்கியங்கள் அறிவியல் வந்ததுக்கப்புறம் கூடுன மாதிரி தெரியலையே. இல்ல அறிவியல்னா அந்த மாதிரிலாம் கூடி இருக்கணும்ல. அன்னைக்கு அடுத்து அந்த ஏழு ஏழு உடைய அந்த அதிசய உலக அதிசயங்கள், அந்த ஏழு அந்த தாஜ்மஹாலுக்கு அப்புறம் பெரிய உலக அதிசயங்கள் ஒன்றும் வந்த மாதிரி தெரியல. என்ன சரி நீங்க சொல்லுங்க.
சரிதான் நடுவர் அவர்களே, செல்ல பார்த்து எல்லா ஆப்பும் அப்படி தொட்டு தொட்டா எல்லாமே வந்துருதான், கைக்குள்ளேயே அடங்கிருதான். இன்னைக்கு இந்த மொபைல் போன் வந்ததுக்கு அப்புறம் புக்கு படிக்கக்கூடிய சூழலே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய லைப்ரரிஸ் எல்லாமே காத்தாடுது.
அங்க லைப்ரரியில யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்க மட்டும்தான் போறாங்க. இதுதான் உங்களோட சாதனையாளா சாதனைகளா? கூகுள் மேப்பை பத்தி ரொம்ப பிரபலமா அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுத்துட்டு போனாரு. ஒருவேளை அந்த கூகுள் மேப்போட அம்பாசிடரா இருப்பார் போல நம்ம ராமச்சந்திரன் சார். இப்படித்தான் ஒருத்தர் என்ன பண்ணாரு, ஒரு லாரி டிரைவரு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில்ல என்ன பண்ணிட்டாருன்னா, உள்ள பிரகாசத்துல அந்த என்ன சொல்லுவாங்க, அங்க உள்ள என்ட்ரன்ஸ்ல கொண்டு போய் விட்டுட்டாரு. எதனால? கூகுள் மேப்பை பார்த்து அது அந்த வழியில போ போன்னு சொன்னுச்சா, அதனால கோயிலுக்குள்ள கொண்டு போய் விட்டுட்டாரு. என்ன ஒரு சாதனை நடுவர் அவர்களே! இது எல்லாத்தையும் மீறி நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா விவசாயம். இன்னைக்கு அவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனையோ விவசாயிகள் தன்னோட விவசாயத்தை காப்பாற்றணும், நம்மளோட அந்த குல தொழிலை காப்பாற்றணுன்றதுக்காக எங்கேயோ ஒரு இடத்துல இன்னும் அரை நிர்வாணமா நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம யாரும் அதை மறுக்க முடியாது.
கடைசி விவசாயி.
ஆனா அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா நம்ம தான். யோசிச்சு பாருங்க, நம்ம இங்க இருந்து கூறு கூறா கட்டி விற்கிற கடையில போய் இங்க தெருவுல போட்டு விற்கிறவங்கள்ட்ட போய் அஞ்சுக்கும் பத்துக்கும் என்ன பண்ணுவோம், பேரம் பேசுவோம். ஆனா அதே பொருளை காய வச்சு கம்ப்ரஸ் பண்ணி ஒரு டப்பால போட்டு ஷாப்பிங் மால்னு விற்கிறாங்க. அங்க போய் எதுவுமே சொல்லாம வாங்கிட்டு வந்துடுறோமா? இதுதான் நாகரிகத்தோட சாதனையா நடுவர் அவர்களே? யோசிச்சு பாருங்க.
இல்ல இல்ல விவசாயம்ங்கிறது எந்த அளவுக்குங்கிறது வந்து இப்ப விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது முப்பது கோடி முகமுடையாள்னு வந்து இந்திய சுதந்திரம் ஆகிறதுக்கு முன்னாடி பாரதியார் பண்ணாரு. அப்போ வந்து மக்கள் தொகை ரொம்ப கம்மி, முப்பது கோடி. விவசாயிகள் வந்து நூறு சதவீதம் இருந்தால் இது முப்பது சதவீதம் இருக்கு, உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா இன்னைக்கு டேட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் தொகை நெருங்கி நூத்தி முப்பது கோடி வந்துருச்சு. விவசாயிகள் வந்து எண்ணிக்கை பூரா இது கல் நெற்களம் பூரா கற்களம் ஆகி போச்சு, பூரா வித்தாச்சு, லே அவுட்டா வித்து முடிச்சுட்டு நெல் விளையிடக்கூடிய இடங்கள் குறைஞ்சு போயிருச்சு. ஆனாலும் வந்து இன்னைக்கு வந்து உணவு பற்றாக்குறைய இந்த ப- பசுமை புரட்சி இந்த மாதிரி இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறான்னு சொன்னா அது அறிவியலின் வளர்ச்சி இது அதுதான். ஆனா என்னன்னா அந்த காலத்துல வந்து ஆலையில விதைச்சு தையில அறுப்பாங்க. அது வந்து உண்மையான சித்திரக்காரர் மாப்பிள்ளை சம்பா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது வரைக்கும் இந்த வியாதிகள்லாம் எதுவும் வராம இருந்தது. ஆனால் இன்று வந்து இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு ஃபாஸ்டா போயிட்டு இருக்காங்க. எது வேணாலும் பாருங்க, எதா இருந்தாலும் என்னவும் வாயிலே நுழையல. அந்த மாதிரி சூழ்நிலையில இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி உடலை கெடுத்து கெடுக்குது. அதுதான் உண்மை.
உணவையே எல்லாருமே மறந்துடுறோம். இந்த கஞ்சி சாப்பிடுறது, களி சாப்பிடுறது, இது எல்லாமே. இந்த கருவாட்டு குழம்புனா ஐயோ அது நாரும். ஆனா மீனை மட்டும் சாப்பிடுவீங்களா, கருவாடு சாப்பிட மாட்டீங்களா? என்ன இது உங்களோட நியாயம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, வீட்டுல வந்து மிளகா மல்லியில அரைக்கிறதே கிடையாது. இருக்கு கடையில, அந்த கம்பெனியை நான் சொல்ல விரும்பல, எல்லாத்துக்குமே மசாலா குழம்பு பொடியா அதுக்கு ஒண்ணு, மீன் வறுவலா அதுக்கு ஒரு பொடி, பிரியாணிக்கு அதுக்கு ஒரு பொடி, இப்படி எல்லாத்துக்குமே திடீர் மசாலா திடீர் மசாலான்னு வாங்குறீங்க. திடீர் திடீர்னு செத்து போறீங்க.
இதுதான் நாகரிகத்தோட வளர்ச்சியா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கெல்லாம் பழைய காலத்துல எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த நாகரிகம் வளர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் அம்மியில துவையல் அரைச்சாங்க, ஆட்டுக்கல்ல இட்லி அரைச்சாங்க. அப்படி குஷ்பு மாதிரி வந்துச்சு இட்லி. அந்த சட்
அம்மி அரைக்கிறதுக்கு ஒரு அதுக்குன்னே சில இது வேணும். அன்னைக்கு வந்து ஒரு வீட்டுக்காரர் வந்து இந்த மாதிரி வந்து தேங்காய் அரைக்க பார்த்துருக்காப்புல, அரைக்க பார்க்கற அரைக்க தெரியல. உடனே மாமியார் தான் வந்து என்ன பண்ணிருக்கு, ரெண்டு உப்புக்கல் வச்சு அரைச்சிட்டு வலிக்க எப்படி சமாளிக்க எனக்கு தான் தெரியும்ச்சா. அது மாமனார் நினைச்சு சொல்லலை, பொதுவாக சொல்லியிருக்காரு.
அதுதான் என்னைக்குமே பழமை வந்து ரொம்ப அழகுதான் நடுவர் அவர்களே. அப்ப என்ன பண்றாங்க, அம்மியை மறந்துட்டோம், ஆட்டுக்கல்ல மறந்துட்டோம். அப்ப புதுசா வரக்கூடிய அந்த நவீனமான அந்த உபயோக உபகரணங்களை பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா அதோட டேஸ்ட் மாறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளோட ஆரோக்கியமே மொத்தமா போயிருது. என்ன பண்ணிடுறாங்க, மினிமமா இருக்கக்கூடிய எல்லாருமே மேக்சிமமா மாறிடுறாங்க. அப்ப அந்த உடம்பு குறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க, ஜிம்முக்கு போறாங்க. நீங்க பாருங்களேன், இன்னைக்கு ஜிம்முக்கு போயிட்டு வர ஆண்களோட அப்படி பாடியை பாத்தீங்கன்னா அப்படி இப்படி இப்படி நடக்கும்போது கை நிறைய ரெண்டு சாம்பார் வலியை தூக்குற மாதிரியே நடப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அப்ப இதுதான் நான் நவீன நாகரிகத்தோட வளர்ச்சியா?
இல்ல நீங்க சொல்ற கரெக்டுமா. இப்போ வந்து அந்த காலத்துல பெரியம்மா சின்னம்மான்னு கூப்பிடுவாங்க. பெரியம்மாவை மேக்சிமம் சின்னம்மாவை மினிமமா, அந்த அளவுக்கு சுருக்கிட்டாங்க. அது
உறவுகள் கூட இந்த மாதிரி நவீன நாகரிகம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உடை. பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, அந்த உடை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா அந்த உடையை வச்சுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையே. பழைய காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க அந்த போட்டிருக்க அந்த தாவணி பாவாடை சட்டையா இருக்கட்டும், அந்த புடவையா இருக்கட்டும், கண்டாங்கி சேலையா ரசிக்கிற மாதிரி இருந்தது. அவங்கள பார்க்கும் போதே அப்படி கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு சூழல் வந்தது. ஆனா இன்னைக்கு பாருங்க, நிறைய இடங்கள்ல தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உடைதான்.
நான் கேட்டேம்மா, தாவணி ஏமா போட மாட்டேங்கிற? ஏன் தாவணி தான் அந்த கழுத்துல ஒன்று தொங்குது, அதுக்கு பேர் என்ன சொல்றீங்க?
ஷால் ஃபேஷனா அதுதான்.
சாலா?
அது மட்டும் இல்லாம இப்படிதான் எங்க ஏரியால ரெகுலரா ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் இருக்கார். எப்பவுமே வந்து வீடுகள்ல வந்து வாங்கிட்டு போவாங்க மிச்சம் இருக்கிறத.
நீங்க கூறு பிச்சையில இருந்து அப்படியே சொல்லிருங்க, பிச்சை பிச்சைன்னு சொல்லி.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு டைம் போய் சாப்பிடுவாரு. அப்போ திடீர்னு என்ன பண்ணாருன்னா, அவர் ரொம்ப உட்கார்ந்து அழுதுட்டே இருந்தார். நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு தூரம் அழுதுட்டு இருக்கீங்க, இன்னைக்கு யாரும் சாப்பாடு கொடுக்கலையா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இல்லம்மா இந்த ஏரியால ஒரு பொண்ணு வந்து என்னைய வந்து அப்படியே கெடுத்து விட்டுருச்சு. அதாவது நான் எந்த வீட்ல எல்லாம் போய் வாங்குவேனோ அப்ப அந்த பொண்ணு எனக்கு வந்து ஒரு காம்படிட்டர் ஆயிட்டாளாம், எனக்கு வந்து ஒரு போட்டி இந்த தெருவுக்குள்ளேயே வந்துருச்சு அப்படின்னு சொன்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு போட்டியா, அதுவும் ஒரு பொண்ணா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பிச்சை எடுக்கிறவங்க என்ன மாதிரி உடையில இருப்பாங்க, அங்கங்க கிழிஞ்சு அழுக்கு இந்த மாதிரி. அப்ப கிழிஞ்ச ஆடைகளை போட்டிருக்கவங்கள தான் நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த ஏரியாலேயே ஒரு பொண்ணு என்ன பண்ணிருக்காளாம், அதே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காளாம், நாகரீகமா ட்ரெஸ் போட்டிருக்காங்களா, கிழிச்சு கிழிச்சு போட்டிருக்காங்களாம்.
அப்ப அவருக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஏரியால கஸ்டமரா இருந்தோம், நமக்கு போட்டியா ஒரு பொம்பளை பிள்ளை வருதுங்கும் போது அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. அதனாலதான் சொல்றேன், நவீன நாகரிகம் வளர்ச்சி அப்படின்றது எப்பவுமே வேதனை தான் நடுவர் அவர்களே. இந்த நவீனம்னு சொல்லும் போது உங்க எல்லார் மனசுலயுமே ஒரு விஷயம் வந்திருக்கும், மொபைல் போன். யோசிச்சு பாருங்க, உலகமே நம்ம கைக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா நம்ம எல்லாரோட வாழ்க்கையுமே பாத்தீங்கன்னா சின்ன பின்னமா போறதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மொபைல் போனு தான். ஒருத்தன் பாத்தீங்கன்னா இந்த காதல் படத்துல பாத்திருப்பீங்க, பரத் எங்க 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 எங்கன்னு அடிச்சிட்டு இருப்பாரு. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் போறாங்க. சிவகங்கையில ரொம்ப அதிகமா போறாங்க. திடீர்னு சிரிப்பா அப்படிம்பாரு, குமரி முத்துன்னு நினைச்சிட்டேன் நான் ஒரு செகண்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு, அவரா அழுவாரு, அவரா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு போவாரு. அதுக்கப்புறம் தான் என்னன்னு பார்த்தா காதுல ஒண்ணு மாட்டியிருக்காரு. அந்த கனெக்ஷன் வந்து எங்கே வந்திருக்குன்னா போனோட வந்திருக்கு.
இது அதாவது அந்த காலத்துல ஒரு திரைப்படத்துல ஒரு பாட்டு இருக்கு, தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்ப இல்ல, ஆனா இப்ப வந்து ப்ளூடூத் வந்ததுல இருந்து அவங்க பாட்டு தனிமையில பாக்குறாப்ல, சிரிக்கிறாப்ல, எல்லாமே இப்ப அந்த பாட்டை பொய்யாக்குற மாதிரி ஆயிப்போச்சு. அந்த காலத்துல நடந்ததெல்லாம் இப்ப பாவாடை தாவணியில் பார்த்த உருவமான அந்த காலத்துல பண்ண இப்ப பூரா என்ன சுடிதார் ஆயிப்போச்சு. இப்ப என்ன பூரா மாறி போச்சு. இப்ப ஒருத்தர் எனக்கு காதல் என்னமோ காதல்லாம் சொன்னாப்ல, ஒருத்தர் கூப்பிட்டுட்டு நீ காதல் பண்ற வீட்டுக்கார அந்த இங்க கட்டின அந்த கல்யாணம் அந்த காதலியை கூப்பிட்டு சொல்றாப்ல, நீ கட்டின சேலையோட கிளம்பி வா அப்படின்ட்டாப்ல. அது ரெண்டு சேலை ரெண்டு சூ-, சூட்கேஸை கொடுத்துட்டு வெளியில வந்துச்சு. என்னம்மா நான் கட்டின சேலை வந்து எதுல இருக்குன்னா இது பூரா நான் கட்டின சேலை தாங்க அப்படின்ட்டு.
தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு சொன்னீங்க, நான் இல்லைன்னுலாம் சொல்லல. ஏங்க தனியா நீங்க போன் எடுத்து பேசுறீங்கன்னா நீ தனியா பேசு, அதுக்காண்டி கக்கூஸ்க்குலாமா போன் எடுத்துட்டு போவாங்க? யோசிச்சு பாருங்க, கக்கூஸ்க்கு போன் எடுத்துட்டு போறதுக்கு என்ன இருக்கு? நான் என்ன கேக்குறேன்னா, எனக்கு இன்னமும் அந்த சந்தேகம் தீரவே இல்லை. கக்கூஸ்க்கு போன் எடுத்துட்டு போறவங்க ஒரு கையில போனை வச்சிருப்பீங்க, அதாவது ஒரு கையில கழுவுவீங்க, ஒரு கையில கப்ல தண்ணி வச்சிருப்பீங்க, அப்புறம் அந்த போனை எங்க வைப்பீங்க? எனக்கு புரியவே இல்லை நடுவர் அவர்களே. இதுதான் நாகரிக வளர்ச்சியா? பாரதி கண்ட புதுமை பெண்கள்.
இல்ல இல்ல, அதாவது நாகரிக வளர்ச்சிங்கிறது அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு இந்த மாதிரி டாய்லெட்டுக்கெல்லாம் வருது வெளியில போவாங்க. இப்ப அப்படி இல்ல, இந்தியன் டாய்லெட் விட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்னு வந்துருச்சு. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்ல வந்துச்சு. கேட்டா எங்க அப்பத்தா அம்மாச்சி அந்த காலத்துல காலில் உட்கார வச்சு பயன்படுத்தினாங்களாம். அந்த காலத்துல சின்ன பிள்ளையில உட்கார பய-, அந்த அதை பழைய இன்னைக்கு வரைக்கும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு அதுல விட்டு மீள வராம இருக்குல்ல.
அது எங்களுக்கு பிடிக்கல. எத்தனை பேருக்கு இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் பிடிக்கும்? ஐயா அது நின்றுகிட்டே போற மாதிரி இருக்கு, எனக்கெல்லாம் உட்காந்து போனாதே போகாம இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அதனாலதான் நாங்க சொல்றோம் அதை வேதனை அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல பாரதி கண்ட புதுமை பெண்கள் அப்படின்றவங்கள நீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல பார்க்கலாம் இந்த நூற்றாண்டுல. ஏன் அப்படின்னா பாரதி என்ன சொல்றாரு? பெண்கள் தலை குனிந்து நடக்க வேண்டும். ஆமா நடக்கிறாங்க, கையில போனை வச்சுட்டு குனிஞ்சு மெசேஜ் அனுப்பிட்டே போறாங்களே, இதுதான் உங்களோட நாகரிக வளர்ச்சியா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பெண்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க? நம்ம வீட்டுக்காரர் வெளியில போக கூடாது, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், என் வீட்டுக்காரர் என் கண்ணு முன்னாடியே இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இருக்காங்களே, வெளியில போறது இல்ல, என்ன பண்றாங்க? தனிமைப்படுத்தி. இந்த கொரோனா காலத்துல கூட யாரும் என்ன பண்ணிக்க மாட்டாங்க, தன்னை தனிமைப்படுத்திக்க மாட்டாங்க. ஆனா அந்த போன் அப்படிங்கும் போது எப்ப கைக்கு வந்துச்சோ அன்னைக்கு அத்தனை பேரும் தனியா தான் இருக்காங்க. இதுதான் உங்களோட நாகரிக வளர்ச்சியா நடுவர்
அந்த உண்மை தாங்க. அந்த காலத்துல லேண்ட்லைன் போன் ஒரு போன் இருந்துச்சு. ஒரு ரூம் ஒரு வீட்டுல ஒரு போன் தான் இருக்கு. போன் அடிச்சா வீட்டுக்குள்ள வந்து எடுப்பாங்க. இந்த செல்லு வந்ததுல இருந்து எப்படின்னா போன் அடிச்சா தூக்கி வெளியில ஓடுறாங்க, டவர் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. அந்த காலத்துல சொல்ல கோபுரம் இல்லாத கோயிலில் குடியிருக்க வேண்டாம்ங்கிறாங்க. ஏன்னா அந்த செல் டவர் இருந்தா தான் நமக்கு வந்து என்ன கிடைக்கும், டவர் கிடைக்கும்.
ஏன்னா டவர் ப்ராப்ளம். கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்ல வந்து அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த கொரோனா காலகட்டத்துல வெளியில போய் இந்த லாக்டவுன் போட்டதுனால எல்லாரும் என்ன பண்ண முடியல, மேரேஜ் அட்டன் பண்ண முடியாதனால ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, பொண்ணு அந்த சைடு இருக்க சொல்லி வீடியோ கால் வந்துட்டு போனுக்கு தாலி கட்டியிருக்காரு. இதெல்லாம் சாத்தியமா? அந்த பாரம்பரியம் எங்கே போச்சு? குடும்பமா ஒண்ணு சேர்ந்து அந்த திருமண வைபவத்தை கொண்டாடக்கூடிய சூழல் எங்க போச்சு? இதுதான் சாதனையா? எவ்வளவு வேதனை யோசிச்சு பாருங்க.
உடனே அந்த குரூப்ல பூரா வாழ்த்துக்கள் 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா,
அதை விட அடுத்த பெரிய இது என்னன்னா, அந்த ரிலேஷன் குரூப்ல உள்ள பூரா ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ஐநூறுன்னு அப்படியே போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து அனுப்புறாங்களே மொய்க்கு பதிலா.
நீங்க தான் கொரோனா லாக்டவுன் போட்டீங்களே, அப்ப நாங்க இன்விடேஷனே வந்து போன்ல தானே அனுப்பணும். அப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பரிசளிப்பு அங்க போன்ல தானே நடுவர் அவர்களே வரும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு மகிழ்ச்சி இந்த நாகரிக வளர்ச்சினால நம்ம இழந்திருக்கோம். நம்ம யாரும் மறுக்கவே முடியாது. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, அந்த நாகரிக வளர்ச்சின்னு சொல்லிட்டு இந்த டிவி. அப்பா, இன்னைக்கு நிறைய பேர் கண்ணாடி போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான்.
உங்களுக்காக போடுறோம், உங்களுக்காக
அதுக்காண்டி நான் ஆஹ் அது கிடையாது. என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பெண்கள் சில சமயங்கள்ல சமைக்கிறதே மறக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருது. அங்கே டிவியில அழுதாங்க அப்படின்னா அந்த அம்மா அழுது முகம்லாம் வீங்கி போயிருக்கும். வீட்டுக்காரர் நினைப்பாரு, நான் என்னமோ நீ திட்டிட்டேனாமா, என்னை மன்னிச்சிருப்பாங்க. இல்லைங்க அப்படின்பா. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பார்வதி அகிலாண்டேஸ்வரி இந்த கையில இருந்து அப்படியே அரைஞ்சிட்டாலாம். யோசிச்சு பாருங்க, எவ யார் அரைஞ்சா நமக்கு என்னமா?
அதுக்கு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா, வீட்டுக்காரர் முறுக்கு வாங்கி வந்து கொடுக்குறாரு. கண்டுபிடிக்க என்னன்னு பார்த்தா பக்கத்துல கொசு வந்து ரெண்டு சொல்லிடுச்சு டிவி பார்க்கறது.
டிவி சீரியலை பார்த்துட்டு கணவனுக்கு சரியான நேரத்துல என்ன பண்ண மாட்டாங்கன்னா சாப்பாடு வைக்க மாட்டேங்கிறாங்க. நவீன நாகரிக வளர்ச்சியா. அப்ப இதனாலதான் நிறைய கணவர்கள் என்ன பண்றாங்க, ஏமா உன்கிட்ட சாப்பாடு வாங்கிறதுக்கு நான் பேசாம உண்ணாவிரதமே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த நவீன நாகரிக வளர்ச்சி அப்படின்றது. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எந்த சீரியல் எடுத்தாலும் ஒரே மாதிரி தான். இதுல என்ன கதை இருக்கோ அது. அப்ப இங்க போடுற ஒரு பார்ட்டை பார்த்துட்டு அடுத்த பார்ட்டுக்கு அடுத்த டிவியில பார்த்தாலும் அதே கதை தான் போகுது. இதை விட ஒரு பெரிய கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊடால போடுவாங்கல்ல, அவன் உசுரை கொடுத்து படத்துல என்ன பண்றாங்க, மியூசிக் போடுறாங்க. நம்மளால என்ன பண்றாங்க, அங்க இருந்து கட் காப்பி பேஸ்ட் தினனா தினனா தினனா, எல்லா சேனல்லையும் இதே மியூசிக் தான். அப்ப நம்ம என்ன பாக்குறோம் ஏது பாக்குறோம்ன்றது நமக்கே தெரியாத ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுது உங்களோட நவீன நாகரிகம் அப்படின்றது. இது ஒரு பக்கம். இந்த லெட்டர் எழுதுற பழக்கம் பாத்தீங்களா? கமல் அழகா பாடுவாரு, கண்மணி அன்போடு காதல்.
நான் எழுதும்
தந்தியை நிறுத்திட்டாங்களேம்மா. தந்திங்கிறது ஒன்று இருந்துச்சு அந்த காலத்துல எல்லாம். தந்தின்னு வந்துருச்சுன்னு சொன்னா பயப்படுவோம், ஏதோ ஒரு தப்பா நடந்து போச்சு, ஏதோ நடந்து போச்சு. சில பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் தந்தியில வரும். அந்த அளவுக்கு தந்தி டெலகிராமில் இருந்ததை வந்து இப்போ இந்த இமெயிலு இதெல்லாம் வந்ததுனால என்ன பண்ணிட்டாங்க, தந்தியவே எடுத்துட்டாங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து தந்திங்கிறது அந்த காலத்துல தபால் தந்தி நிலையம்னு சொல்லுவார். இப்போ போஸ்டல் பேங்க் ஆகி போச்சு. இப்போ
தந்தின்றது ஒரு பிரச்சனைக்குரியதுதான். ஆனா அப்ப கூட அவ்வளவு ப்ரெஷர் வரல. ஆனா இப்போ எஸ்எம்எஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல சேட் பண்றது, பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மா அப்பாவை நீ சாப்பிட்டியா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு இங்க ஆள் கிடையாது. ஆனா யாரோ தெரியாத ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, ஃபேஸ்புக்ல போய் ஹாய் how are you, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்கன்னு சொல்லி கேட்கறாங்களாம். ஸோ இதுதான் உங்களோட நாகரிக வளர்ச்சியா? இதுல நான் ரொம்ப வருத்தப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நவீன நாகரிகம் சொல்லிட்டு நேரடி வகுப்புல படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து தன்னோட புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையவே இன்னைக்கு இழந்துடுறாங்க. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் என்ன பண்றாங்க, படிக்க இப்ப விரும்புறதே கிடையாது. கேட்டா ஆன்லைன் தானே பார்த்து எழுதிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. இதுக்கு புரியறதுக்கு நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன்.
ஆன்லைன் வந்து இல்லாதனால வீட்டுக்கு பையனுடைய அப்பா தான் ரொம்ப வருத்தப்படுறாங்க. டீச்சர்களை
எல்லா விதத்திலையும் வேதனை தான் நடுவர் அவர்களே. ஒரு மாணவன் என்ன பண்றான்னா, ஸ்கூல்ல போயிட்டு இருக்கும்போது அவங்க டீச்சர் சொல்றாங்க, முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அரையாண்டு பரீட்சைக்கு முழு பரீட்சைக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இந்த கட்டுரை வருது நீ படிச்சுக்கோன்னு சொல்லி, ஏன்னா அதுதான் நான் நிறைய மார்க் அதனால சொல்றாங்க. அப்போ நண்பனுக்கு வாழ்த்து கடிதம் வருது, அதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும் போது இந்த பையன் உடனே என்ன பண்றான், அப்ப அப்பா இந்த மாதிரி நண்பனுக்கு வாழ்த்து கடிதம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்பாட்ட கேட்கிறேன். அவர் அப்படியே அள்ளி விடுறாரு. அன்புள்ள நண்பன் சிவாவிற்கு உன் நண்பன் ரவி எழுதுவது, உன்னை போல் பல நண்பர்கள் எனக்கு இருக்கின்றன, ஆனால் உன்னைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்கத்து வீட்டு நண்பன் ஒருவன் இருக்கின்றான், ஆனால் என்னை விட எங்க அம்மாவிற்கு தான் அவனை மிகவும் பிடிக்கும்னு சொல்லி புள்ளி வச்சு முடிச்சிட்டாரு. இந்த பையன் அப்பா அப்பா நல்லா எழுதி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பரீட்சைக்கு போய் உட்காந்துறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, மாணவர்களுக்கு இது தெரியும். எப்பவுமே நம்ம ஒண்ணு படிச்சுட்டு போவோம், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நான் ஒண்ணு படிச்சுட்டு போனேன், ஆனா கொஸ்டின் அங்க என்னவா வந்துருச்சு, நண்பனுக்கு வாழ்த்து கடிதம்க்கு பதிலா அப்பாவுக்கு வாழ்த்து கடிதம். அவர் ஏதோ ப்ரொமோஷன்ல வந்திருப்பார் போல, அப்பாவுக்கு வாழ்த்து கடிதம்னு வந்துருச்சு. நம்மால என்ன பண்ணிட்டாரு, அப்பா தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காருலே, நண்பன் நண்பன் வந்த இடத்துல ஃபுல்லா என்ன போட்டாரு, அப்பா அப்பான்னு போட்டாரு. வாசித்து பாருங்க, அன்புள்ள அப்பா சிவாவிற்கு உன் நண்பன் ரவி எழுதுவது, உன்னை போல் பல அப்பாக்கள் எனக்கு இருக்கின்றன, ஆனால் உன்னைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். பக்கத்து வீட்டு அப்பா ஒருவன் இருக்கின்றான், ஆனால் என்னை விட எங்க அம்மாவிற்குத்தான் அவனை மிகவும் பிடிக்கும்னு சொல்றார். என்ன ஒரு புரிதல்! அப்ப மாணவர்கள் வந்து புரிஞ்சுக்கக்கூடிய சூழல் அங்க மாறுது. நாகரிகம் இது எல்லாத்தையுமே நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அந்த நாகரிக வளர்ச்சி அப்படின்றது ஏதாவது ஒரு சில விஷயங்களுக்கு வேணா கரண்ட் போற நேரத்துல, ஏதாவது நமக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல வேணா அந்த மிக்சியை நம்ம ஆன் பண்ணிக்கிறலாம், கையில ஆட்ட முடியாத சமயத்துல வேணா அந்த கிரைண்டரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா அது
இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கிரைண்டர் வாங்க, அதை கவுத்த முடியாது. அப்புறம் இன்னொரு கிரைண்டர் வேணும், அதை கவுத்தி ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் மூடிக்கிறலாம். ஆனால் வந்து அந்த ரெண்டு கிரைண்டரும் பயன்படுத்தல, பாக்கெட் கடையிலேருந்து இதை பக்கத்து மாவு வாங்கிட்டு வந்தாங்க.
வாங்கி வீட்டில் பேருக்குத்தே அந்த கிரைண்டர் இருக்க வழியே பாக்கெட் மாதிரி வாங்கிட்டு வர்றாங்க. இதே நடக்குது பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும்.
இவ்வளோ வளர்ச்சிகள் இருந்தாலும் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம வாழும்போது நமக்கு வந்து சந்தோஷம் தேவைதான். ஆனால் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நவ நவீன நாகரிகம். எல்லா விதத்திலையும் நம்ம சொல்ல முடியாது. எனவே நடுவர் அவர்களே, நவீன நாகரிக வளர்ச்சி என்பது வேதனையே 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.